ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலத்துலேருந்து கான்ட்ராக்டர் ராஜினேஷ் பேசிகிட்டு இருக்கிறேன். முப்பது நாள் முப்பது வீடியோ சீரிஸில் வந்து இன்றைக்கி டே நைன்டீனில் இருக்கும். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, பிளிந்த் பீம் லெவல்லேருந்து நம்ம பேஸ்மெண்ட் வந்து போயிருக்கோம். ஸோ பேஸ்மெண்ட் போனதுக்கப்புறம் நம்ம வந்து என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேலம் நிலவரப்பட்டி ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்டில் வந்து இருக்கும். இப்போது இந்த லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளிந்த் பீம்லேருந்து பேஸ்மெண்ட் லெவல் வந்து ரைஸ் ஆயிருக்கு. இந்த லெவல் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைல்ஸ் மட்டும். வேற ரோட் லெவல், ரோடு வந்து அந்தான பக்கம் ஃபேஸிங்கில் இருக்குது. ரோட் லெவல்லேருந்து நம்ம வந்து நாலடி பக்கமாக வந்து ஹைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து நம்ம கவனிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளையாஷ் பிரிக்ஸை வந்து நம்ம போட்டு நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு மேலேயும் ஃப்ளையாஷ் வந்து தான் நம்ம கேரி டவுன் பண்ண போகிறோம். வேற பேஸ்மெண்ட் லெவலில் இந்த ஃப்ளையாஷ் யூஸ் பண்ணுறதுங்கிறது இதோட வாட்டர் ரெசிஸ்டன்ட் வந்து இதுக்கு வந்து இயற்கையாகவே இருக்குது. ஸோ இதில் குறிப்பிட்டு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா இந்த பிளாஸ்டிங் அவுட் சைடு வந்து வெரி நார்மல். நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ணுறது வந்து வெரி நார்மல். ஆனால் இன்சைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எல்லா செவுத்தையுமே வந்து நம்ம பிளாஸ்டிங் பண்ணுறதுங்கிறது ஒரு எசென்ஷியல் பார்ட். இது ஏன் நான் எல்லா செவுத்தையுமே பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு வந்து நம்ம இந்த இந்த இடத்துல கிராவல் சாண்ட் வந்து நம்ம ஒன்ஸ் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கப்புறம் கிராவல் சாண்ட் வந்து நம்ம கொட்டும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா தண்ணி குத்தி தண்ணி விட்டு கூறாடுவோம். மழை பெய்யும் பொழுது நமக்கு வந்து அந்த வாட்டர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆனது அப்படின்னா நமக்கு வந்து அந்த தண்ணி வந்து சீப்பேஜ் ப்ராப்ளம் நமக்கு வரும். அந்த சீப்பேஜ் ப்ராப்ளமை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இன்சைட் வந்து பிளாஸ்டிங் பண்ணுவோம். இதில் பொதுவாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த அவுட்ரு வால்ஸை மட்டும் வந்து இன்சைடில் வந்து பிளாஸ்டிங் பண்ணுறது ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம நாம் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா அவுட்ரு வால்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லா ஈச் அண்ட் எவ்ரி ரூம்ஸோட இன்னர் எல்லா வால்ஸையுமே வந்து நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ணுறது it's highly recommended அப்படிங்கிறத என்றைக்குமே நான் சொல்லுவேன். நான் இதில் கூடுதலாக ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பிளாஸ்டிங் பண்ணும் பொழுது நம்ம ஒன்ஸ் பிளாஸ்டிங் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம கிராவல் சாண்டை வந்து நம்ம கொட்டணும். அது வந்து ஒரு எசென்ஷியல் பார்ட், மேண்டேட்ரி, அது வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் வந்து அந்த பாத்ரூம்ஸ்க்கு வந்து நம்ம க்ரூ எடுத்திருக்கோம், நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இந்த க்ரூ வந்து எதுக்கு அப்படின்னா நம்ம இந்த பீம், நம்ம நாலரை இன்ச் வால் நம்ம பீம் கட்ட போகிறோம் அப்படின்னா அந்த பீமை வந்து ப்ளேஸ் பண்ணுறதுக்காக அந்த க்ரூ வந்து இப்போவே எடுத்திருக்கோம்.
இப்போ நாளைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, டேங்க் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். செப்டிக் டேங்க்கும் வாட்டர் டேங்க்கும் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதை எக்ஸ்கவேட் பண்ணும் பொழுது அதில் வந்து வர மண்ணை வந்து நம்ம இங்கே உள்ளே போட்டுக்கலாம். ஸோ வேற நம்ம கிராவல் சாண்ட் வாங்கக்கூடிய அந்த செலவு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு காஸ்ட் கட் பண்ணலாம். ஸோ அதை நம்ம எடுக்கிறதுக்கு வந்து நமக்கு ஒரு நாலு யூனிட் மண் ஆகுது. இதில் ஒரு நாலு யூனிட், அதில் ஒரு நாலு யூனிட், மொத்தம் எட்டு யூனிட் வந்து மண் வருது அப்படின்னா, ஸோ அந்த எட்டு யூனிட் மண் வந்து உள்ளே நம்ம போட்டுக்கும் போது உள்ளே நம்ம போடும் பொழுது நமக்கு அந்த எட்டு யூனிட் மண்ணோட அந்த கிராவல் சாண்ட் காஸ்ட் வந்து நமக்கு இதில் கட் ஆகும். என்றைக்குமே வந்து ஒரு பேஸ்மெண்ட் ரைஸ் பண்ணிவிட்டு அதை வந்து பிளாஸ்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த டேங்கை மார்க் பண்ணி அந்த டேங்க்லேருந்து வர எக்ஸ்கவேட் பண்ணுற அந்த கிராவலை எடுத்து நம்ம உள்ளே வந்து போடுறதுங்கிறது என்றைக்குமே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதை ம அதை மெயின்டைன் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ இதை வந்து அந்த எடுக்கிறத வந்து நம்ம நாளைக்கு தான் அந்த ஆக்டிவிட்டி பண்ணுறோம். அதுக்காக இப்போ ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த இந்த அவுட்ரூம் இப்போ இங்கே நம்ம டேங்க்குக்கு குழி எடுக்க போகிறோம். நல்ல தண்ணி டேங்க்கு குழி எடுக்க போகிறோம். இந்த மண்ணை தூக்கி இந்த இடத்துலையும் அந்த இடத்துல செப்டிக் டேங்கை வந்து நம்ம எடுக்க போகிறோம். அங்கேருந்து அதுலேருந்து எடுக்கக்கூடிய மண்ணை வந்து இங்கே ஹால் பகுதியிலையும் வந்து நம்ம போட போகிறோம். இப்போ டேங்க் எடுக்கிறதுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஜேசிபி வர வச்சாச்சு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய நம்ம டேங்க் கட்ட போகிறோம். இதுலேருந்து இதில் வந்து எக்ஸ்கவேட் பண்ணுற மண்ணை வந்து நம்ம பேஸ்மெண்ட்டில் வந்து போட போகிறோம். ஸோ பேஸ்மெண்ட்டில் போடும்பொழுது நமக்கு எல்லாமே வந்து உள்ளே சுற்றி பிளாஸ்டிங் பண்ணியிருக்கோம். இங்கேயுமே வந்து நம்ம பிளாஸ்டிங் பண்ணிட்டு தான் நம்ம டேங்கை கட்ட போகிறோம். பிளாஸ்டிங் பண்ணியாச்சு, நம்ம டேங்க் வந்து கட்டிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம அதை பண்ணும் பொழுது ஹவுஸ் ஓனர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ஆறு யூனிட் ஏழு யூனிட் மண் வந்து நம்ம சேவ் பண்ணலாம். அது ஒரு காஸ்ட் கட் ஆகும். நியர்லி அது கிராவல் சாண்ட் வந்து அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ten thousand to fourteen thousand வரைக்கும் நம்ம சேவ் பண்ணி கொடுக்கலாம்னு வைங்களேன். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணும் பொழுது நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு காஸ்ட் கட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம எக்ஸ்கவேட் பண்ணி நம்ம இங்கே உள்ள கொட்டிக்கிறோம். கிராவல் சாண்டை வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்கிறோம். கிராவல் சாண்ட் வந்து ஒரு முப்பது யூனிட் வந்தது. அதை வந்து எடுத்து இதில் போட்டுட்ருக்கோம், ரூம்குள்ளே போட்டுட்ருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேங்கை வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம் இல்லைங்களா, பிஃபோர் இதுக்காக எக்ஸ்கவேட் பண்ண மட்டெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே போட்டிருக்கோம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நம்ம எதுக்காக இந்த ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. அங்கே இருக்கக்கூடிய டேங்க் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். அது ஸோ அதுலேருந்து எக்ஸ்கவேட் பண்ண மண்ணை வந்து இங்கே போட்டிருக்கோம். இதுலேருந்து எக்ஸ்கவேட் பண்ண மண்ணை வந்து இங்கே போட்டுட்டு மீதி எவ்வளோ மண் தேவைப்படுமோ அவ்வளோ மெஷர் பண்ணி நம்ம வந்து வாங்கி நம்ம வந்து கொட்டிக்கிட்டு இருக்கிறோம் இப்போது. ஸோ இப்படி பண்ணும்பொழுது இப்போ இந்த ரூம்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு யூனிட் மண் வந்து பிடிச்சிட்டு இருந்திருக்கும். எட்டு யூனிட் மண் வந்து கன்சாலிடேட் பண்ணியிருக்கோம் நம்ம.
இப்போ பத்தாத பட்சத்தில் நம்ம வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா ஆர்டர் கொடுத்து நம்ம வர வச்சு நம்ம வந்து எடுத்து உள்ளே போடணும். நம்ம வந்து முக்கியமாக இந்த வீடியோ பண்ணதுக்கு காரணம் வந்து இந்த பிளாஸ்டரிங். நம்ம உள்ளேயும் வெளியிலையும் வந்து நம்ம வெளியில் பிளாஸ்டரிங் பண்ணுவோம், ஆப்வியஸ்லி அது எல்லா கட்டடத்துலேயும் உண்டு. உள்ளே வந்து எல்லா செவுத்துலேயும் வந்து பண்ணுறது வந்து ஒரு எசென்ஷியல் பார்ட். ஸோ அதை வந்து ரொம்ப முக்கியமாக வந்து நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். உங்கள் நண்பர்களுக்கு யாராவது இந்த பதிவு தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும். நீங்கள் யாராவது வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே தெரியிற கான்டாக்ட் நம்ம கான்டாக்ட் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள். Salem R V builders உங்களோட கனவுலத்தை கட்டி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். மறக்காமல் Salem R V builders YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.